நாசாவுடைய ஃபஸ்ட்டு moon landing பற்றி வீடியோ போட்டிருந்தோம். neil armstrong கின் திக் திக் நிமிடங்கள் எப்படி மூன் லேண்ட் ஆனாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சில பேரில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னங்க நீங்கள் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜே காணுமாமா, நாசாவே அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க அந்த டேப்லாம் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னுட்டு. நாங்கள் உண்மையை தேடி பார்த்தா எஸ், அஃபிஷியலாகவே nasa வந்து ஆமாம் 1969 அப்போலோ 11உடைய moon landing original footage missing அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பாசிபிள்? nasa அவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஃபுட்டேஜை மெயின்டைன் பண்ணாங்க, சரி இது எப்படி மிஸ் ஆச்சு அப்படிங்கிற ஃபுல் ஸ்டோரியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் mr.GK. போன வாரம் ஆனந்த விகடனில் நம்மளோட இன்டர்வியூ வந்தது, நிறைய பேர் பார்த்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இப்போ சினிமா விகடனில் ஒரு ஜாலியான கலகலப்பான ஒரு வீடியோ இன்டர்வியூ வந்திருக்கு, அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நேரம் இருக்கும்போது நீங்கள் பாருங்கள். 1960களில் ரஷ்யா முதல் முதல்ல விண்வெளிக்கு ஒரு சேட்டலைட் அனுப்புறது, மனிதனை அனுப்புறது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை செய்யும்பொழுது அமெரிக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பெரிய டார்கெட்டை செட் பண்ணுறோம், நிலவுக்கு மனிதனை அனுப்புகிறோம் அப்படின்னு ஒரு சேலஞ்சில் இறங்குறாங்க. இதுதான் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த ஒரு கோல்டு வார் காரணமாக அதிகமாக ஃபோக்கஸ் செய்யப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான் அப்போலோ மிஷன்ஸ் அப்படிங்கிறது. அதில் Apollo 11 அப்படிங்கிற மிஷன்லாம் முதல் முதல்ல மனிதர்கள் போய் நிலவுக்கு இறங்குறாங்க. neil armstrong அப்போ தான் போகிறாருங்கிற கதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போலோ மிஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே இது எப்படி நம்ம உலகம் முழுக்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ப்ராஜெக்டை nasa ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா கோல்டு வார் காரணமாக ரஷ்யாவை நம்ம வீழ்த்திட்டோம், நாங்கள் ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டோங்கிறத அவங்க வெளில சொல்லணுன்றதுக்காக தான் இவ்வளோ ஃபோக்கஸ்டாக அதில் இறங்குனாங்க. அது மட்டும் இல்லை, உலகம் முழுக்க 500லேருந்து 600 மில்லியன் பீப்புள் வந்து உலகம் ஃபுல்லாக இது லைவில் வாட்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருந்ததால் ரொம்ப வருஷமாக இதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸுமே டேப்பில் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறத விட லைவ் டெலிகாஸ்டிங் மேலே தான் இருந்தது. moon landing வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அந்த லூனர் மாடியில் நிலவில் இறங்கின பிறகு அதுலேருந்து neil armstrong கீழே இறங்குவார் படிக்கட்டில். அப்போ டி ரிங் அங்கே ஒரு சின்ன கயிறு இருக்கும், அதை பிடிச்சி இழுத்த உடனே டெலிகாஸ்ட் ஆரம்பிக்கும். அங்கே ஒரு கேமரா வந்து லூனர் மாடியிலோடைய மேலே கீழே பார்த்த மாதிரி செட் பண்ணப்பட்டிருக்கும் அந்த வெஹிக்கிள்லேயே மேலே. ஸோ அது வந்து லைவ் ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அதன் மூலமாக டெலிகாஸ்ட் ஆக்கப்பட்டது. ஸோ அந்த கேமரா பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அந்த கேமரா அந்த டைமில் உலகத்திலே வேறு எங்கேயுமே இல்லாத ஸ்பெஷலாக nasa உருவாக்கின ஒரு கேமரா. ஏன் அப்படி ஸ்பெஷலாக உருவாக்குனாங்க அப்படின்னா, அந்த டைமில் உதாரணத்துக்கு 2001 ஸ்பேஸ் ஒடிசிலாம் வந்த டைம், அதாவது ஸ்டான்லி கூப்ரிக்லாம் வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேமரா இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட 15லேருந்து 20-25 கிலோ அந்த ஸ்டாண்டு, லென்ஸு, உள்ள டேப்பு இதெல்லாம் சேர்த்து அவ்வளோ பெரிய கேமரா வச்சு ஷூட் பண்ணிகிட்டு இருந்த டைமில் நம்ம நிலவுக்கு ஒரு கேமரா எடுத்துகிட்டு போகணும், ரொம்ப கம்மியான வெயிட்டில் கொண்டு போகணும் இல்லையா, ஃபியூல் எஃபிஷியன்சி காரணமாக. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க 3.25 கிலோவில் 3.17 கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேமராவை ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை தான் அவங்க மேலே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அது நிறைய வெதர் கண்டிஷனில் டெஸ்ட் பண்ணாங்க. ரொம்ப குளிராக இருந்தாலும் சரி, ரொம்ப வெயிலாக இருந்தாலும் சரி, நிறைய வெதர் கண்டிஷன்ஸில், புயலில், இது மாதிரி எல்லா கண்டிஷன்ஸ்லையுமே அது ஸ்டேபிளாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி போய் முதல்ல இறங்கும்போது அது டெலிகாஸ்ட் ஆகும்போது பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த கேமராக்கான பவர் வெறும் 7 வாட்ஸில் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறாங்க. நம்ம நைட் லேம்பை விட நம்ம டெக்கரேஷனுக்கு பயன்படுத்துகிற ஒரு லைட் அளவுக்கு தான் அதுக்கான பவர். ஸோ அதை வச்சு அந்த டைமில் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக தயாரிக்கப்பட்ட ஒரு கேமரா அது அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த கேமராவில் இருந்து வர சிக்னலை வச்சு பூமியில் எப்படி எல்லாத்துக்கும் டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அந்த லூனர் மாடியூல் நிலவில் இறங்கியிருந்தாலும் ஆர்பிட்டர் மாடியூல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிட்டர் சுற்றிக்கிட்டே தான் இருந்தது. ஸோ இந்த கேமராலேருந்து வர சிக்னல் ஆர்பிட்டர் வாங்கி நம்ம பூமிக்கு அனுப்பிச்சு. நம்ம பூமியில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேஷன் இருந்தது. யூஎஸில் கலிஃபோர்னியாவில் ஒரு ஸ்டேஷனும், ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேஷனும் இருந்தது. ஸோ அந்த டேட்டா லூனர் மாடியூலேருந்து அங்கே வர்ற அந்த டேட்டாவை கேப்சர் பண்ணி ஆர்பிட்டர்லேருந்து இந்த 3 இடத்துக்கு பூமிக்கு வருது. இதை தான் அவங்க ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ moon landing வீடியோவில் நான் சொன்ன மாதிரி ஆஸ்திரேலியா இந்த டெலிகாஸ்டிங்க்கு மிகப்பெரிய உதவியாக யூஎஸ்க்கு இருந்தது. சரி, அப்படியே இந்த சிக்னலை வாங்கி டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. அதுக்கு பின்னாடி நிறைய சேலஞ்ச் இருந்தது. ஏன்னா அந்த கேமராவுடைய ஃபார்மெட் என்னென்னா ஸ்லோ ஸ்கேன் டெலிவிஷன் ஃபார்மெட்னு சொல்லுவாங்க, SSTV அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 10 frames per second அப்படிங்கிற ரொம்ப லோவான ரேஞ்ச் தான். அது மட்டும் இல்லை, அதோடைய ரெசல்யூஷன், அதோடைய ஃப்ரேம் ரேட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவியில், கமர்ஷியல் டிவியில் பப்ளிஷ் பண்ணுற அளவுக்கான அதில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு கரெக்டான ஃபார்மெட் கிடையாது. அப்போ நம்மக்கிட்ட SSTV signal இருக்குது, ஆனால் அது டிவிக்கு அந்த சிக்னல் கொண்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா SSTVக்குன்னு ஒரு மானிட்டர் இருக்கு இல்லையா, SSTV நம்ம பார்க்குறதுக்கு அந்த சிக்னலை. ஸோ அந்த மானிட்டரை 10 இன்ச்சு பெரிய சைஸ் மானிட்டராக மாற்றுறாங்க. இது அந்த காலத்தில் 65களில் இருக்க சூப்பர் 8 மூவி ஃபிலிம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அவ்வளோ பெரிய மானிட்டரில் அதை ஓடும்பொழுது என்ன பண்ணுவாங்க, டிவிக்குன்னு கேமரா இருக்கு இல்லையா, RCA camera, அதை வச்சு அந்த மானிட்டரை ஷூட் பண்ணுவாங்க. அப்போ SSTV அந்த மானிட்டரில் ஓடும், டிவிக்கான கேமரா வந்து அதை கேப்சர் பண்ணி இந்த அவுட்புட்டை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த கேமராவில், டிவி கேமராலேருந்து போகிற அவுட்புட் என்ன பண்ணுச்சுன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து அதுக்குன்னு சில ரெசல்யூஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ஃப்ரேம் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த அவுட்டை இங்கே ஆஸ்திரேலியாவிலேருந்து யூஎஸ்க்கு ஹூஸ்டன் அந்த சென்டருக்கு கொடுத்தாங்க. அப்புறம் ஹூஸ்டனில் இருக்கிறவங்க அங்கேருந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து அது லைவ் ப்ராட்காஸ்ட் ஆச்சு. ஸோ இப்படி தான் நிலவிலிருந்து கிடைச்ச ஒரு சிக்னலை ஆஸ்திரேலியாவில் ஒரு மானிட்டரில் ப்ளே பண்ணி அதை இவங்க கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி இங்கேருந்து சேட்டலைட்டுக்கு அப்லிங்க் பண்ணி யூஎஸில் அதை டவுன்லிங்க் பண்ணி அங்கேருந்து வேர்ல்டு ஃபுல்லாக இவங்க டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு டெலிகாஸ்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது பேரலாக ஆஸ்திரேலியாவில் அந்த SSTV சிக்னலையும் அவங்க ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இங்கேருந்து வந்து ஹோஸ்டன் போச்சு அங்கேயும் ஒரு காப்பியை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க டெலிகாஸ்ட் இல்லாமல். 69களில் இந்த டிஜிட்டல்லாம் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டேப்ஸ், நம்ம பழைய டைமில் கேசட்லாம் போட்டு பார்ப்போம் இல்லையா, அந்த டேப்பில் தான் அவங்க ரெக்கார்ட் பண்ணாங்க. அதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா 14 லேயர் கொண்டு அது 1 இன்ச் டேப். ஸோ அது என்ன 14 லேயர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டெலிமெட்ரி சிக்னலாக இருக்கட்டும், அவங்களோட வீடியோ, ஆடியோ, அந்த ஸ்பேஸ் கிராஃப்டோட டீட்டெயில், அவங்களுடைய பொசிஷன், ட்ராக்கிங் இன்ஃபோ, இது எல்லாமே 14 லேயரில் வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு லேயர்லையும் ஒரு ஒரு டேட்டா அப்படிங்கிற மாதிரி அது என்டையர் டேட்டாவும் கேப்சர் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ஒவ்வொரு சர்க்கிள் டேப்ஸும் பார்த்தீங்கன்னா 14 மணி நேரம் அளவுக்கு ஃபுட்டேஜை ஸ்டோர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டது. nasa ரொம்ப ஹை குவாலிட்டியான ரொம்ப எக்ஸ்பென்சிவான டேப்ஸை தான் பயன்படுத்தினாங்க. நாசாவுடைய இந்த எல்லா டேப்புமே ஸ்விட்சர்லாண்டில் இருக்கிற NRCன்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் ரெக்கார்ட் சென்டர்னு, அந்த இடத்துல தான் எல்லா டேப்புமே ஆர்கைவ் பண்ணி அடுக்கி ஒரு லைப்ரரி மாதிரி பாதுகாப்பாங்க. 2000 2001 பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆன nasa எம்ப்ளாயிஸ், பழைய எம்ப்ளாயிஸ் வந்து இந்த ஃபுட்டேஜை கேட்குறாங்க. ஏதோ சம் ரெஃபரன்ஸ்க்காக இல்லை புக் எழுதுறதுக்காக ஏதோ ஒரு ரீசன்ஸ்க்காக அதை கேட்குறாங்க, அந்த ஃபுட்டேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நாசாலேருந்து சரியாக ரெஸ்பான்ஸ் வரல, இல்லை டிலே ஆகுது, இப்போ தரேன் அப்போ தரேன்றாங்கன்னா வரல. இந்த விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆக ஆக 2002 2003 அந்த ஃபுட்டேஜ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வலுக்குது. 2004 அன்அஃபிஷியலாகவே நாசாக்குள்ளே அந்த ஃபுட்டேஜ் என்ன ஆச்சு அப்படிங்கிற தேடுதல் ஆரம்பிக்குது. 2006 இது ரொம்ப அஃபிஷியலாகவே அந்த ஃபுட்டேஜஸ் என்ன ஆச்சு, கிட்டத்தட்ட 45 டேப்ஸ் கிட்ட வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு nasa அஃபிஷியலாகவே ஒரு குழு அமைச்சு இதை தேடுறாங்க. ஒரு 2-3 வருடங்களுக்கு பிறகு, ஒரு நீண்ட தேடுதலுக்கு பிறகு இந்த குழு வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்களோட ஆய்வுகளை சமர்ப்பிக்கிறாங்க ஒரு ப்ரெஸ் மீட்டில். அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 1970களிலிருந்து 74 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேஷ்னல் ரெக்கார்டிங் சென்டர் இருக்கு இல்லையா, இந்த ஆர்கேவுக்கு வந்து சேர்ந்த பெட்டிகளோட எண்ணிக்கை நாசாலேருந்து எவ்வளோனா 40,000 பெட்டிகள் வந்திருக்குங்கிறாங்க. ஒரு பெட்டியில் 5 டேப்ஸ் இருக்கும். 40,000னா கிட்டத்தட்ட 2 லட்சம் டேப்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, 81லேருந்து 82 இந்த 2 வருஷத்தில் மட்டுமே 30,000 பாக்ஸஸ் வந்திருக்கு. ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் 5 டேப் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. நேஷனல் ரெக்கார்ட் சென்டரில் இருக்கிற 40 லட்சம் டேப்ஸுக்கு நடுவில் இந்த 45 மிஸ் ஆன டேப்ஸை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. நாங்கள் அவ்வளோ தேடியும் அதில் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ஆர்சியில் இருந்த பிரச்சனை என்னென்னா, இவ்வளோ டேப்ஸ் இருந்த காரணமாக அங்கே எதுவுமே ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணப்படலை, எதுவுமே கரெக்டாக லேபிள் பண்ணி கேட்டலாக் பண்ணப்படலை. அது மட்டும் இல்லை, அங்கே இந்த எமர்ஜென்சி ஃபயர் எக்ஸஸ் மாதிரி அங்கே ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதாவது எமர்ஜென்சி எங்கேயாவது ஃபயர் ஆக்சிடென்ட் இல்லை ட்ரில் அந்த மாதிரி ஏதாவது டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து தண்ணி கொட்டும். அதில் மட்டுமே கிட்டத்தட்ட 1000 பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த 40 லட்சம் டேப்பில் 1.5 லட்சம் டேப்பு கிட்ட, கிட்டத்தட்ட 1,40,000 டேப்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங். அது எங்கேயோ ரெஃபரன்ஸுக்கு போய் திரும்ப வரல, இல்லை வேறு ஏதாவது ப்ராசஸ்க்கு போய் திரும்ப வராமல் இந்த மாதிரி மிஸ் ஆனதே வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் டேப்பு கிட்ட இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த என்ஆர்சியோடைய ப்ராசஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டேப்ஸ் எல்லாம் நாளாக நாளாக பல லட்சங்கள் அதிகமாகிட்டே வர வர அதெல்லாம் திரும்ப ரீயூஸ் பண்ணப்படும். இதுதான் ரெகுலரான ப்ரொசீஜர். பல வருடங்களாகவே அங்கே ரீயூஸுங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம். ஒவ்வொரு ப்ராஜெக்ட் முடிஞ்சோடனே இந்த டேட்டாலாம் எடுத்துக்கிட்டாச்சா, இதெல்லாம் யூஸ் பண்ணப்பட்டதா, இதுக்கப்புறம் இந்த டேட்டா தேவைப்படாதுன்னா அதை வந்து எரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது, அதாவது ரீரைட் பண்ணுறது, ஓவர் ரைட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண ப்ராசஸ் தான் அங்கே. அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, 1980களில் நாசாவுடைய லேண்ட்சாட் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் வருது. இந்த லேண்ட்சாட்டோடைய டேட்டா பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு நிமிஷத்துக்கு, ஒரு வினாடிக்கு கூட நிறைய டேட்டாஸ் நம்ம சேட்டலைட்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து ஓஷனோகிராஃபிக் இந்த மாதிரி நம்ம பூமி சுற்றி வர்ற சேட்டலைட், அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் தேவைப்படுங்கிறதால அப்போ ஒரு பெரிய ஷார்ட்டேஜ் தேவைப்பட்டது ஸ்டோரேஜுக்கு. அப்போ நிறைய டைமில் பார்த்திங்கன்னா நிறைய டேப்ஸ் வந்து ஓவர் ரைட்டன் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து இந்த 45 டேப் அப்போலோ மிஷனுடைய டேப்பும் போயிருந்திருக்கலாம், அங்கே ஓவர் ரைட் பண்ணப்பட்டிருக்கலாம் அப்படின்னு இவங்க அந்த அறிக்கையில் சொல்கிறாங்க. ஸோ Apollo 11 மிஷனோடைய ஒரிஜினல் ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது இப்போது nasa கிட்ட, அமெரிக்கா கிட்ட இல்லை. அவ்வளோதான். இல்லை டேப் இல்லை, மிஸ்ஸிங், முடிஞ்சிச்சு, முடிச்சுக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, முடிஞ்சு போங்க.
ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டில் அதோட முடிக்கல, அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, அதுதான் மிக முக்கியமானது. ஓகே, இந்த கன்க்ளூஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த DSLR camera வச்சுருக்கவங்களுக்குலாம் தெரியும், அதில் நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னா .raw ரா அப்படிங்கிற ஒரு ஃபார்மெட்டில் ஸ்டோர் ஆகும். ரா அப்படிங்கிறது ஒரிஜினல் ஃபார்மெட். அதிலிருந்து நம்ம வந்து ஒரு டிவிக்கோ இல்லை மொபைலுக்கோ அது ஒரு வால்பேப்பராக மாற்றணும், அந்த ஃபோட்டோ நமக்கு வேணும் அப்படின்னா அதை JPG அப்படின்னு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அதுதான் நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்மெட். அதிலிருந்து கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ண ஃபார்மெட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அங்கேருந்து வந்த ஒரிஜினல் சிக்னலை தான் அந்த SSTVன்னு சொல்லக்கூடியதை சிட்னியில் ஆஸ்திரேலியாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அதை எடுத்து நம்ம கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம யூஎஸ்க்கு அனுப்புனாங்க இல்லையா? அப்போ அந்த ஒரிஜினலாக சேவ் பண்ண அந்த ஃபார்மெட் ஆஸ்திரேலியாவில் இருந்தது. அமெரிக்காவில் மிஸ் ஆனாலும் ஆஸ்திரேலியா வந்து அந்த ஒரிஜினல் ஃபார்மெட்டை வச்சுருந்தாங்க. ஆனால் அது SSTV format. So அந்த SSTV ஃபார்மெட்டை அன்றைக்கி டிஜிட்டல் பண்ண முடியல, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி மூலமாக நாம் அதை டிஜிட்டல் பண்ண முடியும். அதை தான் நாசாவும் செஞ்சாங்க. லாரி டிஜிட்டல் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெஸ்டோரேஷன் கம்பெனி, இவங்க தான் நிறைய ஹிஸ்டாரிக்கலான பழைய ஃபுட்டேஜ் அந்த டேப்ஸ் எல்லாம் வந்து திரும்ப அவங்க ரெஸ்டோரேஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கூட ஏதாவது டேப் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அதை ரெஸ்டோர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனி, இவங்களை பயன்படுத்தி nasa என்ன பண்ணாங்கன்னா அந்த SSTV original அந்த ஃபுட்டேஜை வச்சு திரும்ப அதை ரெஸ்டோர் பண்ணி ஹை டெஃபினேஷனுக்கு இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்போ உலகத்திலேயே நாம் moon landing பார்த்த அந்த காலத்தில் அங்கேருந்து ஒரு மானிட்டரில் ஓடி நம்ம அதிலிருந்து பார்த்த ஃபுட்டேஜை விட இன்றைக்கி கிளாரிட்டியாக SSTV to டேரெக்டாக டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணப்பட்ட ஒரு ஹை டெஃபினேஷன் வீடியோவாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அமெரிக்கா கிட்ட இருக்கிற காப்பி தான் மிஸ் ஆச்சே தவிர ஆஸ்திரேலியா கிட்ட இருக்கிற அந்த ஒரிஜினல் ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது மிஸ் ஆகலை. So technically there is no any missing video. So miss ஆகவும் இல்லை, அதை தாண்டி நமக்கு ரொம்ப ஹை டெஃபினேஷனாக இன்னும் குவாலிட்டியாக அந்த வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணி இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு கிடச்சிருக்கு. Apollo 11ஓடைய 40வது வருஷம் ஆனிவர்சரியில் 2009 ஹெச்டியாக குவாலிட்டியாக வந்து அந்த moon landing வீடியோ விட்ட nasa 2019 50வது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிறதால அதோடைய ஃபுட்டேஜில் 45 டேப் தான் மிஸ்ஸிங், மீதியெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஏலம் விட ஆரம்பித்தாங்க. 2019 கூட நிறைய பேர் அதை ஏலத்தில் எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். Apollo 11 மிஷனில் மட்டும்தான் அந்த 1 இன்ச் டேப்பில் 14 லேயரில் டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வர மிஷன்ஸ் எல்லாம் அவங்க அந்த மாதிரி மல்டி லேயர்லாம் வைக்கல. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த மிஷன்ஸோடைய டேப்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் வழக்கம் போல் nasa ஏன் ஒரு முறை தான் நிலவுக்கு போனாங்க, அதுக்கப்புறம் போலலாம் திரும்ப திரும்ப கேட்காதீங்க. நம்ம ஏற்கனவே நிறைய டீட்டெயில்டு வீடியோ போட்டாச்சு moon landing ஃபேக்கான்ட்டு. அதில் திரும்ப திரும்ப சொன்ன விஷயம், nasa 11 மட்டும் போகல, அப்புறம் 12 போயிருக்காங்க, அப்புறம் 14 போயிருக்காங்க, 15, 16, 17 6 முறை நிலவுக்கு மனிதர்கள் தரையிறங்கியிருக்கிறாங்க. அந்த டீட்டெயிலாக நம்ம moon landing வீடியோவில் போட்டிருக்கோம். நிலவுக்கு சென்றது உண்மையா பொய்யா, அது ஏன் பொய்யா இருக்க முடியாதுங்கிறதும் டீட்டெயிலாக அதில் போட்டிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் moon landing ஃபேக் அப்படின்ற கமெண்ட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற எல்லா பாயிண்ட்ஸையும் கவனிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து ஒரு வீடியோ போடுறேன். அது என்னன்னா மூன் லேண்டிங்கை ஏன் நம்மளால் ஃபேக் பண்ண முடியாதுன்னு ஒரு சூப்பரான வீடியோ இருக்கும், அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்புறம் நிறைய சோர்சஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நேரம் கிடச்சா அதையும் பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் mr.GK உடன். நன்றி.